மரபு சார்ந்த உணவு முறையும் ஆரோக்கியமான வாழ்வும் எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தலைப்பு. இந்த தலைப்பு எவ்வளவு பொருத்தமா இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறிய உதாரணத்தை இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். சொல்லிக்கிட்டு என்னுடைய உரையை நான் முழுமையா துவங்குறேன். நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி உறுதி ஆனதுக்கு அப்புறம் சமீபத்துல குடியாத்தம் நகரத்துல நான் வசிக்கக்கூடிய பகுதிங்கிறதுனால அங்க ஒரு நிகழ்ச்சியில பள்ளியில ஒரு நாட்டு நலப்பணி திட்ட முகாமுக்கு என்ன சிறப்பு விருந்தினராக அழைப்பு கொடுத்திருந்தாங்க. அங்க ஒரு 40-50 மாணவர்கள் அமர்ந்திருந்தாங்க. அவர்களோட ஒரு கான்வர்சேஷனான ஒரு டாக். அவங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வியை கேட்டேன். அந்த கேள்விக்கு அவர்கள் கொடுத்த பதிலானது இன்னும் என் நெஞ்சை உலுக்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கான பதில் இந்த மரபு சார்ந்த உணவு முறை சார்ந்த ஒரு வழக்கம், ஒரு விழிப்புணர்வு நம் மக்களிடத்தில் இல்லாமல் போய்விட்டது என்றுதான் நான் சொல்வேன். என்ன கேள்வி என்றால், அந்த ஒரு மாணவர்கிட்ட நான் கேட்டேன், நம்ம வீட்டுல வீட்டு வைத்தியமா ஒரு வயிற்று வலி வந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஒரு 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் எனக்கு அளித்த பதில் என்ன தெரியுமா? அதோட அவங்களோட சேர்ந்து இந்த கொஞ்சம் பாட்டிமார்களும் உட்கார்ந்து இருந்தாங்க. அவங்களுக்கே அந்த கேள்விக்கு முறையான பதில் தெரியல. ஒரு வீட்டு வைத்தியமா வைத்தியம் இருந்தா என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். ஒரு தம்பி சொன்னாப்ல, செவனப் குடிப்போம் அப்படின்னாப்ல. நண்பர்களே, இது வேடிக்கையான விஷயம் மட்டுமல்ல, நாம் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய செயலும் கூட. எந்த அளவுக்கு பன்னாட்டு வணிகம் நம் பிடியில் மாட்டிக்கொண்டு இருக்கிறோம் என்று இதற்கு ஒரு சிறிய உதாரணமாகவே இதை சொல்லலாம். பன்னாட்டு வணிக நிறுவனங்கள் பெரிய தாக்கத்தை நம் உணவு முறையின் போது ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றன. அதில் ஏதாச்சும் மாற்று கருத்து இருக்கா? கிடையாது. ஏன் இந்த உணவு முறை? இங்க நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் வெளியே போயிருக்காரு சாரு, அதை சார்ந்தவர்கள் இங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிறிய வேண்டுகோளை வச்சுட்டு என்னோட தொடர்ந்து நான் பேச்சை தொடர்றேன். இந்த மேடையில் அமர்ந்திருக்கவங்களுக்கு சிற்றுண்டியை கொடுத்தாங்க. எனக்கு ஒரு சின்ன அதிருப்தி. அதில் மரபு சார்ந்த உணவு முறை பத்தி பேச வந்திருக்கேன், எனக்கு அடுமனையிலிருந்து வாங்கி வந்த கேக்கு கொடுத்தாங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. நிச்சயம் அடுத்த முறையாவது நான் அவர்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், நம் மரபு சார்ந்த உணவுகளை மேடையில் இருக்கவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி முடிய 10 நாள் நிகழ்ச்சி நடக்குதுன்னா அந்த 10 நாளும் மரபு சார்ந்த உணவுகளை கொடுங்க. அது என்னென்ன உணவும் நான் பட்டியலிடப்பேன். ஏனென்றால் இந்த மாற்றத்தை நம்மிடம் இருந்துதான் துவங்க வேண்டும்.